யாழ்ப்பாணம் சுன்னாகத்தை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் பின்னர் கொழும்பை வாழ்விடமாகவும் கொண்டிருந்த சின்னத்தம்பி தில்லைநாதன் அவர்கள் பன்னிரண்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை அன்று சிவபதமடைந்தார். அன்னார் காலம் சென்ற திரு திருமதி சின்னத்தம்பி தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்ற திரு திருமதி வைத்திலிங்கம் தம்பதிகளின் அன்பு மருமகனும், காலம் சென்ற மல்லிகாதேவி தில்லைநாதன் அவர்களின் அன்பு கணவரும், கவிதா அரவிந்தன் திருமகள் ஆகியோரின் பாசமிகு தந்தையும், செந்தூரன் அதுல்யா மோகன் ஆகியோரின் அன்பு மாமனாரும், உமையாள் ஆண்டாள் கணதீப் தன்யா ஆகியோரின் பாசமிகு அம்மப்பாவும், அனிஷா அவர்களின் பாசமிகு அப்பப்பாவும், ராமநாதன் நாகேஸ்வரி ஆகியோரது அன்பு சகோதரரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.